எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பெத்தாம்பாளையம் பகுதியில் ராஜா மெட்ரிக் என்ற தனியார் பள்ளியில் எல்கேஜி படிக்கும் ராமர் என்பவரது ஆறு வயது சிறுவன் சாய்சரன் அதே பள்ளியில் பயின்று வரும் நிலையில் பொங்கல் விடுமுறைகள் முடிந்து மீண்டும் பள்ளிக்கு சென்று குழந்தை மாலை பள்ளி முடித்துவிட்டு வீட்டுக்கு பள்ளி வாகனத்தில் வருவது வாடிக்கையான சம்பவம். அதன் அடிப்படையில் சாலையோரம் குழந்தைகளை இறக்கிவிட்டு பிறகு வாகனத்தை எடுக்கும்போது பின்பக்கமாக வாகனத்தில் சிக்கிய சிறுவன் பலத்த காயத்துடன் திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பல்லடம் டிஎஸ்பி விஜயகுமார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். சிறுவன் உடல் பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது இப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.
பல்லடம் பகுதி மக்களுக்கு ஓர் இன்ப அதிர்ச்சி. பனிரெண்டாம் வகுப்பு நடப்பாண்டு முடித்த மாணவ மாணவியர்களுக்கு முற்றிலும் கணினி பயிற்சி இலவசம். பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு எண்பது சதவிகித சலுகை கட்டணம். ஆம், நம்ம பல்லடம் அப்பல்லோ கம்ப்யூட்டர்ஸ்ல தான். இன்றைய நவநாகரிகத்தில் இணையதளத்தை சரியாக பயன்படுத்துவதன் விழிப்புணர்வோடு பயிற்சி கொடுக்கும் ஓர் முக்கிய பார்ட் டைம் காலேஜ் தான் நம்ம பல்லடம் Apollo computers, Trichy road, near Manikkapuram சாலை பிரிவு. மேலும் கணினி தெரிந்த பெண்கள் பணிக்கு தேவை. மாதம் பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரை சம்பளம்.